G Tamil செய்திகள் வாசிப்பது கீதா. உங்களுடன் ஸ்டாலின் முகாம் கூடலூர் கிராமத்தில் தமிழகம் முழுவதும் தமிழக அரசு மக்கள் தேவைகளை உடனுக்குடன் நிறைவேற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் கொண்டு வந்து அனைத்து மக்களுக்கும் வசதியான இடங்களில் முகாம்கள் அமைத்து அனைத்து துறை அலுவலர்களும் அங்கு வரவழைத்து மக்கள் கோரிக்கைகளை மனுக்களாக பெற்று உடனுக்குடன் தீர்வு காண உங்களுடன் ஸ்டாலின் முகாம் தமிழகம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த கூடலூர் ஐப்பேடு பஞ்சாயத்துக்கான உங்களுடன் ஸ்டாலின் முகாம் கூடலூர் பஞ்சாயத்து தலைவர் சகாதேவன், ஐப்பேடு பஞ்சாயத்து தலைவர் மணிகண்டன் ஆகியோர் தலைமையில் வடக்கு ஒன்றிய செயலாளர் செல்வம், கிழக்கு ஒன்றிய செயலாளர் சவுந்தர் ஆகியோர் முன்னிலையில் கூடலூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் முனிரத்தினம், ஆர் டி ஓ ராஜராஜன், வட்டாட்சியர் செல்வி ஆகியோர் கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்து மக்களிடம் மனுக்களை பெற்றனர். உடன் முன்னாள் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சந்திரன், ஐப்பேடு ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர் சாவித்ரி பெருமாள் உள்ளிட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு மனுக்களை அளித்தனர். மனுக்களை பெற்ற இருபத்தி எட்டு துறைகளை சார்ந்த அலுவலர்கள் உடனுக்குடன் கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்டன. உடன் காங்கிரஸ் சார்ந்த உதயகுமார், ரேவதி, லோகநாதன், இம்பியாஸ், மணி ஆகியோர் உடனிருந்தனர்.